வணக்கங்க. இன்றைக்கி கொஞ்சம் கத்திரிக்காய் பூவெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு 2 காய் இருக்குது. முள்ளு கத்திரி இன்னும் கொஞ்சம் பெருசாகும். பெருசாகும்னா புட்டுக்குச்சு, கையோடு வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாகும், இன்னும் நல்லா பெரிய காயாகும். சரி, வந்துருச்சு. மிளகா நாற்று பாருங்கள், ஃபுல்லாக பூ எடுத்துகிட்ருக்காங்க, நல்லா வந்துட்டுருக்காங்க. அந்த பீன்ஸ் கொடியும் பாருங்கள், பிடிச்சிட்டு போகுது கொடி. இதில் ஒரு 2 கத்திரிக்காய் இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். கருப்பு கத்திரி இதுலேயும் இருக்குது, கொஞ்சம் பறிச்சுக்கலாங்க. இதெல்லாம் பிஞ்சு. அடுத்தது பூ அறுவடை. இந்த பூத்த பூவெல்லாம் பறிச்சுக்கலாங்க. அடுக்கு செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்குங்க. இதெல்லாம் பழைய பூவுங்க. இது எல்லாத்தையுமே பூத்த பூவெல்லாம் பறிச்சிருவோணும். அப்போ தான் மறுபடியும் மொட்டுக்கள் வைக்கும், தளிர் எடுக்கும். காஷ்மீர் ரோஸ் இதுலேயும் பாருங்கள் பூத்துட்ருக்காங்க. செவண்டே ரோஸ் இப்போ தான் ஃபுல்லாக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. கீரையும் நல்லா தான் இருக்காங்க. இதுலேயும் பாருங்கள் புது தளிர் எடுத்திருக்காங்க.
கொத்து ரோஸ்லேயும் பூ இருக்குது. ஜாதி முல்லை இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. பூத்து பூரா கிளியே போயிட்டாங்க. இப்போதைக்கு வீட்டு வேலை முடிகிற அந்த மேலே கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்குங்க. அது முடிகிற வரைக்கும் எந்த ஒரு சத்துக்களும் கொடுக்க முடியாது செடிங்களுக்கு. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 நாள் ஆகும், அப்புறம்தான் கொடுக்கணுங்க. எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க பாருங்கள். ஜாதி முல்லை மனம் அப்படிதான் சரியான மனம் அடிக்குதுங்க. நான் நேற்று பூவே பறிக்கல, இன்றைக்கி தான் பறிச்சிட்ருக்கிறேன். நேற்று பறிக்காத பூவெல்லாம் பாருங்கள் எப்படி கொட்டி போய் கிடக்காங்க கீழே. பாருங்கள், பூரா கொட்டிட்டாங்க. கீழே உளுந்த பூவெல்லாம் எடுக்கலை. கீழே உளுந்த பூ வந்து சாமிக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால் எடுக்கலைங்க. இந்த டேபிள் ரோஸ் வெத்தலை கொடியும் பாருங்கள் சூப்பராக வந்துட்டுருக்காங்க. ட்ராகன் பழ செடி, அந்த கட் பண்ணி விட்ட முல்லைப்பூ செடியும் பாருங்கள் நான் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. அடுக்கு மல்லியில் ஒரே ஒரு பூ பூத்துருக்காங்க. மாதுளம் செடியில் பாருங்கள் எவ்வளோ பூ பிஞ்சு. இது ஆண் பெண் பூவுங்க. இந்த மாதிரி இருந்தால் பெண் பூவு, இதுதான் ஆண் பூவு. எறும்புங்க நிறைய இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, மருந்து சேர்க்கை தானாக நடந்துடும். ஆண் பூவு தான் நிறைய இருக்காங்க, இது பெண் பூவு. ஆண் பூ தான் நிறைய இருக்காங்க, பெண் பூ ஒரு 3 நாள் தான் இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். நிறைய காய் விட்டாலும் சத்துக்கள் கிடைக்காது. ஒரு 4-5 காய் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆரஞ்சு ரெட்டு கலர் செம்பருத்தி, இதுலேயும் ஒரு 4-5 பூ இருக்குங்க இன்றைக்கி. இங்கே ஒன்று இருக்காங்க. அப்புறம் பேபி செம்பருத்தி இங்கே ஒன்று இருக்குங்க. இருவாச்சி மல்லி, இதில் மொட்டுக்கள் தான் இருக்குது, இன்னும் பூக்களை. சேஞ்சிங் ரோஸ், இதுலேயும் பாருங்கள் எத்தனை பூ பூத்துட்ருக்காங்க. சூப்பராக குட்டி குட்டியாக. இதில் அப்படியே கொத்தாக பூத்துட்ருக்காங்க பாருங்கள். இந்த ரெட் ரோஸும் பாருங்கள் ஒரே கொத்தாக இருக்காங்க. இது பூத்துச்சுன்னா ஒட்டுக்க 4 பூ பூக்கும். பாரிஜாதம் ஒரு மொட்டு இருக்குது, அது சாயங்காலம் தான் பூக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பாலக்கீரை இருக்குது, கட் பண்ணிக்கலாம். இதோட 5வது தடவை இந்த பாலக்கீரை அறுவடை பண்ணுறதுங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணி தான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறதுனால எனக்கு வாரத்துக்கு ஒரு ஒரு நாளைக்கு கிடைக்கிது. பருப்பில் போட்டு சாம்பார், பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கு கடை இருக்குது. ஒரு கட்டுக்கு மேலேயே வரும். இந்த இலையிலையே அப்படியே கிள்ளிக்கலாங்க. அந்த கீரையை விதைச்சி விட்டதும் நல்லா தான் இருக்குங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். இப்போ தான் சின்ன சின்னதாக இருக்காங்க. அடுத்த அறுவடை கிடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறதுனால சூப்பராக வாரத்துக்கு ஒரு ஒரு டைம் கிடைக்கிது இல்லைங்க. பறிச்சுட்டு இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ கீரை கிடச்சிருக்காங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் கட் பண்ணிக்கலாங்க. இதுவும் அப்படியே இலை இலையாக கிள்ளிட்டு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வைக்கலாம், நல்லாயிருக்கும். இது கட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் மறுபடியும் பெருசாகிட்டே இருப்பாங்க. இன்னும் 2 தொட்டிக்கு வைக்கணுங்க. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வைக்கணும்.
அவ்வளோதான், ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு ஒரு கட்டுக்கு பக்கமாக கிடச்சிருக்காங்க. அடுத்தது புதினா கொஞ்சம் இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். நான் இந்த பழைய செடியில் தான் பறிக்கிறேங்க. அந்த இன்னொரு டப்பில் இருக்கிறது பறிக்கல. தேவையான அளவு இதில் மாத்திரம் நான் பறிச்சுக்கிறேன். அப்படியே இப்படி மேலே மேலே கட் பண்ணிக்கலாங்க. சட்னி பண்ணுறதுக்கு வேணும். நான் மெயினாக காய்கறி கம்போஸ்டிங் தான் நிறையா காய்கறி கம்போஸ்டிங் டம் டம்மாக போட்டு எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் மண்கலவையிலையும் மிச்சம் இருந்துச்சுன்னா போட்டுருவேன். நான் மெயினாக வீட்டில் வேஸ்ட்டாக போகிற கழுநீர் தண்ணி, காய்கறி கம்போஸ்டிங்கில் தான் இவ்வளோ அறுவடை பண்ணிகிட்ருக்கேங்க. நானே இவ்வளோ அறுவடை பண்ணுறேன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆர்கானிக்கான முறையில் காய்கறி விளைச்சல் பண்ணி நம்மளே சாப்பிடலாம். வேஸ்ட்டாக போகிறது எல்லாமே நாம் யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறி, வெங்காயத்தோல், பழத்தோல், கழநீர் தண்ணி, கஞ்சி வடிக்கிற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, மாவு மிச்சமான அந்த மாவு, சாப்பாடு மிச்சமானால் கூட நான் போடுவேன். அறுவடை பண்ணிட்டேங்க. எனக்கு தேவையான அறுவடை இன்றைக்கி ஃபுல்லாவுமே பண்ணிட்டேன். தனித்தனியாக காட்ட முடியாதுங்க. பாலக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, புதினா கீரை, பூ, எல்லா கலர் பூவும், கத்திரிக்காய் ஒரு அரை கிலோவுக்கு பக்கமாகவே கிடச்சிருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி மாடி தோட்டம் வச்சு எல்லாம் அறுவடை பண்ணி இயற்கையான முறையில் வாழ கற்றுக்கலாம். எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you. Video பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.